பாக்குறேன். ஓ, மலையில பார்த்தேன்னா ஒரு அவாலின்னு ஒரு கம்பெனி 16,000 ஏக்கர் வச்சிருக்கிறான்டா நம்ம நிலத்தை. அங்க இருக்கிற பூர்வகுடி மக்கள் 1.5 சென்ட்டுக்கு போராடுறான் 10 வருஷமா. என்னடா என் மயிறு ஆச்சுங்க. ஏய் ஏய், ஒரு தாய் ஒரு தகப்பன் பிறந்த எங்களுக்கு 3 சென்ட்டுக்கு நாங்க போராடுறோம்டா பலா பற்றைகளா. நாங்க எத்தனை காலடா பொறுக்குத்துன்னு இருக்கிறது? எத்தனை கமிஷன், என்ன commission? Maruthamuthu commission, IAS Karuppan commission, அதெல்லாம் வேணாண்டு நான் போட்ட கமிஷனு. ஒரு பையன் எடுத்து திரும்பி பார்த்திருப்பானா? இன்றைக்கு எனக்கு வந்து புது ரத்தம் பிறந்துருச்சு. நீங்கள் மீட்டு விடுவீர்கள். ஏனென்றால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார். ஏய், உன்னுடைய மேடையில ஏறிக்கின்னு உன் சாதி ஒழிப்பு பேசுறமோ நில ஒழிப்பு பேச சத்தியமா எடுக்க மாட்டான்டா. எல்லா சாதிகளும் ஒன்னா சேர்ந்து எந்த தலைவன் பேசுகிறானோ அவனால தாண்டா எடுக்க முடியும். அவன் தான் செந்தமிழ் சீமான். நாங்கள் ஆளில்லா நாங்களும் தமிழ் தேசம் 84 பேசுறோம். ஆனா அதுக்குள்ள திராவிடம் இருக்குன்னு தெரியாது. கருணாநிதி தான் நாங்க ஏற்றணும். கருணாநிதி தமிழின தலைவன் தான். நானே ஏமாந்துட்டேன். ஐயோ தலைவா தமிழை காப்பாத்து, தமிழை காப்பாத்துறோம். அவனும் டூப்ளிகேட்டு. அதுக்கும் பிற்பாடு ஏன் தலைவன் தான் திருமாவளவன், அவரும் தமிழ் தேசியம் பேசினாரு, நம்பிட்டோம். அதுக்குள்ள திராவிடம் கலந்துக்குது தெரியாது. 4 வருஷம் ஆயிடுச்சு. உங்க தலைவர் தான் என்ன பேசணும் பேசணும்ட்டு நான் 4 வருஷம் மேடையிலே பேசுறது இல்லை. நான் ஒரு சபதம் எடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பஞ்சம் நில மீட்புல நான் வந்து இறங்கின உடனே நான் மீட்டிங் எல்லாம் புறக்கணிச்சிட்டேன். இன்னைக்கு எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு புது ரத்தம் பாயுது. காரணம் என்னன்னா, 1994ல இருந்து ஜான் தாமஸ் நம்ம இழந்ததுல இருந்து பஞ்சம் நில மீட்பு பேசப்பட்டது. தாழ்த்தப்பட்டவங்க தலைமையில தான் பேசப்பட்டது, தாழ்த்தப்பட்டவங்க முன்னாடி தான் பேசப்பட்டது. இன்றைக்கு எல்லா மக்களும் எல்லா சாதி மக்களும் ஒன்று கூடி பஞ்சம நில மீட்பு பேசுகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்க்கிறது. இங்கே பேசுகின்றவர்கள் எல்லாம் பஞ்சம நிலத்தை சரியாக புரிவதில்லை. ஏதோ பஞ்சம் நிலம்னா ஏதோ வெள்ளைக்காரன் கொடுத்துட்டான், அவன் 12 ஏக்கர் கொடுத்துட்டான், நம்ம தோழர்கள் கூட பேசிட்டாங்க, ஏதோ 12 ஏக்கர் கொடுத்துட்டான் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. நிலங்கள் என்பது இப்ப பாகிஸ்தானுக்கு இந்தியாவை சண்டைனா என்ன? நிலத்துக்காக தான் சண்டை. சீனாவுக்கு இந்தியா நிலத்துக்காக தான் சண்டை. எல்லா நாடுகளும் நிலத்துக்காக தான் சண்டை. நிலம் இல்லாத மனிதன் நிலை இல்லாத மனிதன், நிலையான மனிதனா இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த நாட்டை 800 ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமியர்கள் தான் நிலங்களை பங்கீடு செய்தார்கள். அதை நாம் யாருமே சொல்றதில்லை. வெட்டியா மானியம், தலாரி மானியம், வண்ணா மானியம், சக்கிலி மானியம், அமட்ட மானியம் போன்ற கிராம மானியங்களை இஸ்லாமியர் பங்கீடு செய்தார்கள். ஊர்களை இஸ்லாமியர் பிரித்தார்கள். ஆனா ஒன்னே ஒண்ணு தான் செய்யல அவங்க.
அது கல்லு பதிக்கல. உளுந்தூர்பேட்டை என்றால் இந்த உளுந்தூர்பேட்டை ஒரு ஊரை வச்சாங்களே தவிர கல்லு பதிக்கல. 4 சைடு இந்த கிராமத்து கல்லு பதிச்சு அது வெள்ளைக்காரன் வந்து ரயத்துவாரி கொண்டு வந்து அவன் தான் இந்த லிஸ்ட்ல கொண்டு வந்தான். அப்போ முதல்ல சேரி நத்தங்களாக வருகிறது. நம்ம தோழர்கள் என்ன சொல்றான், ஏ சேரிக்காரனுக்கு தான் நத்தம் கொடுத்துட்டான். டேய் சேரிக்காரனுக்கு மட்டும் கொடுக்கலடா, சேரிக்காரனுக்கு ஒரு ஏக்கர் கொடுத்திருந்தா ஊருக்காரனுக்கு 9 ஏக்கர் கொடுத்துக்கிறான் அதே ஊர்ல. அதை பத்தி நம்ம பேசுறது இல்ல, தெரியாது. எஸ்டி மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு 300 ஏக்கர், ஒரு ஒரு குடும்பத்துக்கு 600 ஏக்கர் நிலங்களை வெள்ளக்காரன் வழங்கி, அது இஸ்லாமியர் வழங்கியதை வெள்ளக்காரன் ஆப்பதிவில கொண்டு வரான். அந்த ஆப்பதிவு பார்க்கும் போதுதான் உங்களுக்கு நான் வண்டியில் வரும்போது யோசனை பண்ணிக்கிட்டு வந்தேன். நீங்கள் நிலப்பதிவை படிக்காமல் இந்தியாவுடைய வரலாறையும் தமிழகத்தின் வரலாறையும் படிக்க முடியாது. நீ ஆப்பதிவை படிக்கும் போது தான் இந்த நாட்டில் எவ திருடன், எவ திருடி, யார் நிலங்களை கொள்ளையடிச்சிருக்கிறது. முதல்ல நிலக்கணக்கை படிக்க வேண்டும். நிலங்களை ஆய்வு செய்கின்ற நீங்கள் முதல் நிலக்கணக்கை படிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டில் யாரு திருடன் யாரு திருடி என்று. வெள்ளைக்காரன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? நிலங்களை கொடுக்கும் போது எல்லாருக்கும் கரெக்டா ஜாதி பேர் வச்சுட்டான். விநாயக பறையன், விநாயக சக்கிலி, விநாயக மாதாரி. ஏன் இந்த சாதி பேரை வச்சான்? ஏன்னா இந்த நிலங்களை இந்த மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த நிலங்களை யாரும் தொடக்கூடாதுன்னு ஜாதி பேர் எடுத்துன்னு வந்து வச்சான். பள்ளம் பறையன் சக்கிலின்னு அதுக்குள்ள வச்சான். நீங்க பழைய ஆப்பதிவுல தெரிஞ்சுக்கின்னு இருக்கலாம். இந்த நிலங்களை பங்கீடு செய்யும் போது அவன் என்ன, இந்த இஸ்லாமியர் என்ன தெரியுமா பண்ணிக்கிறாங்க? தயவு செய்து யாரும் கோச்சிக்காதீங்க, நான் பேசுறேன் இந்த ஒரு வார்த்தையை. தேவடியா மானியம் கொடுத்திருக்கிறான், தேவதாசி மானியத்தை கொடுத்திருக்கான், பெண்களுக்கு நிலங்களை வழங்கியிருக்கிறான். அப்ப இவன் என்ன சொல்றானா, கோவில்ல வேலை செய்தாங்க. அப்ப தேவடியான்றது நான் கோவில்ல வேலை செய்தா, எங்க ஊர்ல தேவடியா மானியம் இருக்குது. பாச்சா ஒரு தமிழ் பொம்பளை பேர்ல கூட இல்ல தேவதாசி மானியங்கள், ஒரு தமிழ் பேசுகின்ற தமிழ் குடிகள் பேர் யாருக்குமே கிடையாது. அப்போ இந்த நாட்டுல தேவடியா தொழில் பண்ணது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். 300 ஏக்கர் 400 ஏக்கர் நிலங்களை எடுத்துன்னு போயிட்டான். மறுபடியும் வயலேஷன் ஆகுது. கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் வந்த உடனே முதல்ல வந்து சேரி நத்தம், இரண்டாவது தரிசு நில மேம்பாட்டில் பல ஆயிரம் ஏக்கர்களை கொடுக்கிறான். பள்ளம்பறையும் சக்கிலி எஸ்டி மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு தான் வாரி வாரி கொடுத்துட்டான். ஒரு ஒரு ஊர்ல 10,000 ஏக்கர் கூட எஸ்டி மக்களுக்கு கொடுத்துருக்கான். இன்னைக்கு 10 சென்ட் இல்லாத அவன் தவிக்கிறான். ரெண்டாவது வந்து நில குடியேற்ற சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை 1942 கொண்டு வந்து மக்களுக்கு வீடும் நிலமும் நிலப்படைகளாக வழங்குகின்றார்கள். அது எத்தனை ஆயிரம் ஏக்கர். அதுக்கும் பிற்பாடு என்ன செய்யறான்? இந்த சுதந்திரம் வருது. இந்த கார்த்திகா சொன்னாங்களே, இவர் வந்து பூமிதானம், முத முத பூமிதானம். ஐயா, இந்த நாடு எங்கன்னா உருப்படுமா? நிலங்களை வந்து ஒருத்தர் போய் பிச்சை கேப்பாராம் இந்த மக்களுக்கு கொடுக்குறது, அதான் பூமிதானம். வினோபா வந்து ஊர் ஊரா போனாராம். ஏம்பா கொஞ்சம் தயவு செய்து இங்கெல்லாம் வந்து ஏழைங்களா இருக்கிறாங்கப்பா, கொஞ்சம் நிலங்களை கொடுப்பான்னு பிச்சை எடுத்து 45 லட்சம் ஏக்கர்களை வழங்கியிருக்கிறார். ஒரு ஏக்கர் எஸ்சி கையில் இருக்குதா? எஸ்சி கையில் இருக்குதா? இன்னைக்கு 45 லட்சம் ஏக்கர் வழங்கப்பட்டிருக்கிறது பூமி தானத்துல. அதுக்கு 1948 ஜமீன் அபாலிஷன் ஆக்ட் வருகிறது, ஜமீன் ஒழிப்பு திட்டம். அந்த ஒழிப்பு திட்டம் முழுக்க ஒரே ஊர்ல ரெட்டியாரும் முதலியார்களும் என்ன தெரியுமா பண்றான்? குப்பை மோந்த கோவிந்த முதலியார், நாராயணசாமி முதலியார், நாராயணசாமி ரெட்டியார் ஒரே பேர்ல பேரை மாத்தி மாத்தி இன்னி வரை ஜமீன் ஒழிக்கப்படாமல் அந்த திட்டம் தோற்று போய்விட்டது. இரண்டாவது 1971 நில சீர்திருத்தம் வருகிறது. நில சீர்திருத்தம் என்ன தெரியுமா? நல்ல நிலங்கள்லாம் இவனுங்க எடுத்துக்கின்னு பள்ள மோடு கல்லு மோடெல்லாம் இந்த ஏழைங்களுக்கு கொடுக்குறான். கொடுத்த உடனே இவங்க என்ன செய்யறாங்க? அந்த பள்ள மோடெல்லாம் சரிப்படுத்துறான். சரிப்படுத்தி நிலங்களை சமநிலை கொண்டு வரும்போது அதை இந்த ஆட்சி கொள்ளடிச்சிட்டான். 1971 யாரு இங்க திராவிடர்கள் ஆட்சி கொள்ளையடிச்சு போயிட்டான். அதுக்கு பிற்பாடு என்ன? நில உச்சவரம்பு வருகிறது. பாராளுமன்றத்தில் அமளி வருகிறது. என்னடா இத்தனை திட்டங்களை எடுத்து இன்னும் அந்த ஏழைங்க கையில என்ன? ஏன்னா ஏழைங்களுக்கு கொடுத்த நல்லா புடிங்கி புடிங்கி வச்சுக்கணும், எப்படி அந்த ஏழைங்க கையில இருக்குதோ? பாராளுமன்றத்திலே நில உச்சவரம்பை கொண்டு 1961 நில உச்சவரம்பு வருகிறது. அதுலயும் உச்சவரம்பு பண்ணல. ரெட்டியாரு முதலியாரு செட்டியார் எல்லாம் போட்டுக்கிறான், அதுலயும் ஃபெயிலர் ஆயிடுது. அதுக்கும் பிற்பாடு எஸ்சி எஸ்டி துறையிலிருந்து பல ஆயிரம் ஏக்கரை வாங்கி தரலாம். 1964 இங்க வந்து ஆதி திராவிட நலத்துறை நில குடியேற்ற சங்கம் 60,000 ஏக்கர் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறோம்னா, ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்தான் 12,000 12 லட்சம் 12 லட்சம் போதகாரன் பேசிக்கிற மாதிரி எல்லாம் இந்த தொண்டு நிறுவனத்துல வேலை செய்கின்ற பேடி பயல்கள் இந்த பதிவை கொண்டு வந்து நிறுத்தி விட்டான். 20 லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் இருக்கிறது. வனங்களை வன நிலங்களை விளைநிலங்களாக்கி ஏழைங்களுக்கு கொடுத்திருக்காங்க. எல்லா ஜாதிக்காரனும் கொடுத்திருக்கிறான். 31,000 ஏக்கர் ஒரு சென்ட் நிலம் கூட இல்ல. அந்த வன இலாக்காரன் உதச்சி ஒச்சித்து துரத்தி போட்டு அவனே வச்சுருக்கிறான். இந்த ஆட்சியில் நாங்க மனு கொடுத்தா பாக்குறோம், ஏதோ வன இலாக்காரன் வந்து பாகிஸ்தான்கார மாதிரியும் ஏதோ இலங்கைக்கார மாதிரியும் இந்த ஆட்சியாளர் பாக்குறேங்க. சார், நான் கமிட்டியில் வைப்பேன், யோ என்ன வன நிலங்கள்லாம் எல்லா சாதியும் கொடுத்துருக்கிறேன், இப்படி போயிடுச்சுன்னா நாங்கள் ஆள் இல்லாத நாங்களும் தமிழ் தேசம் 84 பேசுறோம். ஆனா அதுக்குள்ள திராவிடம் இருக்குன்னு தெரியாது. கருணாநிதி தான் நாங்க ஏற்றணும். கருணாநிதி தமிழின தலைவன் தான். நானே ஏமாந்துட்டேன். ஐயோ தலைவா தமிழை காப்பாத்து, தமிழை காப்பாத்துறான். அவனும் டூப்ளிகேட்டு. அதுக்கு பிற்பாடு ஏன் தலைவன் வந்தா திருமாவளவன், அவரும் தமிழ் தேசியம் பேசினாரு, நம்பிட்டோம். அதுக்குள்ளும் திராவிடம் கலந்துக்குது, தெரியாது எது தமிழ் தேசியம். இப்பதான்டா இந்த இந்தியாவுக்கே காட்டிருக்கிறார் செந்தமிழ் சீமான். ஏய், நாங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு சொல்றேன்டா, ஏய் எங்களுக்கு ஆள் இல்லத்தாண்டா நாங்க அடங்கி இருந்தோம். இல்லைன்னா நானே போய் நிலங்களை பேத்து கொடுப்பேன். எந்த இந்த மயிர் கவர்மெண்ட் எங்களுக்கு நாம் தமிழர் நிறுத்தி நிலங்களை எடுப்பேன். நீ ஒன்னும் கிழிக்க முடியாது. நீ 1 லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சிருக்கிற. நாம் தமிழர் தோழர்கள்லாம் எத்தனை நாங்கள் பேசுவோம், செய்வோம். நாங்க எத்தனை நாளைக்கு பொறுத்து இருக்கிறது? ஐயா, நீங்கள் நாம் தமிழ் இந்த ஆட்சிக்கு வரும்போது ஒரே கோரிக்கை, வெல்ஃபேரை எடுக்கணும், ஆதி திராவிட நலத்துறை எடுக்கணும். தமிழகத்தில் இருக்கிற 21 திட்டங்களை, நில வழக்கு திட்டங்களை மறு ஆய்வு செய்யணும். எல்லா திட்டங்களையும் கொண்டு வரணும். எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம். சத்தியமா நீங்க இடஒதுக்கீடு நாங்க வாழ்ந்துட்டு போறோம். டேய், உங்க தாலிங்களை அறக்க. டேய், இந்த அரிஜன் நலத்துறையில திருட்டு சர்டிபிகேட்ல வேலை செஞ்சுறேன் 3500 பேர் 10 வருஷமா இருக்குடா. அந்த செக்ரட்டரி திருட்டு வேலை ஆபீசர் ஆக்குறான். எஸ்சி சர்டிபிகேட் வாங்கினது ஒரு சர்டிபிகேட் இவன் ஆய்வு பண்ணிருப்பானா? இவன் தாலி அறுத்து தண்ணியில போடணும். எங்களுக்கு ஏன்டா அந்த இடஒதுக்கீடு? டேய், நாங்க வைத்தர்ஸ்ல பேசுறா தம்பிகளே. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இனி வந்து ஒரு ஆயுதம் கிடைச்சு, நீ ஆயுதம் தான். இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செந்தமிழ் சீமான் கிடைத்த ஆயுதம் நாங்கள் எடுத்து போராடுவோம். எங்களுக்கு உறுதுணையாய் நில்லு. பல்லன் பறையன் சக்கிலியர் தமிழ்நாட்டிலே உன்னை வரவேற்கிறார்கள். இந்த பூச்செல்லாம் உங்க கையில இருக்க முடியாது. ஏன்னா மாடு அங்க போனா காடு. எப்படி பயப்படுறான் தெரியுமா? நீங்க காட்டுக்கு போனீங்களா, வன இலாக்காரன் உங்களை பாராட்டுறான். செந்தமிழ் சீமான் தான்டா கரெக்டுன்னு. அவன் உங்களை மடக்கி இருக்கலாம், புடிச்சிருக்கலாம். அவனுக்கு என்ன தெரியுமா, இவனுங்க உள்ள வந்து மரத்தை வெட்டிக்கின்னு கல்ல உடச்சின்னு வாரி போறானுங்க. அதை தடுக்க ஒரு சீமான், அதுக்குதான் உங்களுக்கு பாராட்டு. இல்லைன்னா இந்த அரசு, இன்னைக்கு சீமானை தடுக்கவே முடியாது. இந்த அரசு பாரு, அண்ணா திமுக எதிர்கட்சின்னு சொல்றான். ஆனா சீமானுக்கு தான் இந்த ஆட்சி பயப்படுது, இந்த அதிகாரம் பயப்படுது. இந்த வெறி வெறியா சொல்றேன், நாங்கள் வெகுண்டெழுவோம். சீமான் அவர்களே, நான் அதிகமா பேசுறேன், ஏன்னா தலைவர்களா இருக்காங்க. நீங்கள் நில்லுங்கள். பறையன் பல்லன் சக்கிலி என்கின்ற உள்சாதி முழுக்க 76 உங்கள் பின்னாலே நிற்கும். எங்களுக்கு ஆதி திராவிட நலத்துறையே தேவையில்லை. யோ, எங்களுக்கு பள்ளிக்கூடம் கொடுத்துக்கிற சொன்ன காரி துப்புங்க நீங்க எல்லாம். ஆதிதிராவிட பள்ளியில வாத்தியார் கிடையாது. ஓராசரி பள்ளிக்கு வாத்தியாருக்கு ஜுரம் அடிச்சா 3 மாசம் வரமாட்டான். எங்க கதி என்னடா ஆகும்? நாங்க பரிசையில வந்து வேலை வாங்குற பையன்டா. ஏய், ஹாஸ்டலே இல்ல, எத்தனை ஆயிரம் கோடி எடுக்கிறீங்க? கடமே கொடுக்காத தாட்கோல எத்தனை ஆயிரம் கோடி? 11 மாசமா இத்தனை கோடி ரூபாய் அடிச்சுட்டு போறீங்கடா. உங்க தாலி எடுத்து தண்ணியில விட்டா நாங்க எங்கடா வாழ்ந்துட்டோம்? நாங்க எங்கடா யாரோ சொல்றானே, நாங்க வாழ்ந்துட்டோம். இட ஒதுக்கிட்ட கீழ்ச்சிட்டு போற போக்குங்களே, புறம் போக்குங்களே. நான் 4 வருஷமா பேசுறதே இல்லை. ஏன்னா என்ன மீட்டிங் கூப்பிட்டானே ரெண்டாவது ஒரு ஆள் கூட எஸ்சி சைடுல கூப்பிடுறது இல்லை. இது மாதிரி பேசுறது யாரு கூப்பிடுவாங்க? சீமானை தவிர நாம் தமிழர் கட்சி. சொல்லுங்க, நாங்க பேசுறதுல நாங்க போய் தவறு இருக்கா? ஐயா, நீங்கள் வந்தோடனே எஸ்சி துறை எடுக்கணும். ஏன்னா பியூர்ல இருந்து செக்ரட்டரி வந்து எஸ்சியா இருக்கிறான், அங்க ஒண்ணுமே செய்ய முடியலையா? அதுல ஒரு கமிட்டி மத்திய சர்க்கார் அனுப்புகின்ற பணத்தை வந்து 11 மாசத்துல அப்படியே எந்த திட்டமே போடாத மந்திரம் மாதிரி செயல் பண்றேன். திட்டமே கிடையாது. அவனே மீதி எடுத்துக்கின்னு மீதி திருப்பி எவ்வளவு யோகினுங்களா எப்பா நீங்க? செலவே செய்யாத பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு வாழ்ந்துட்டாங்க. ஏய், நீ 2021ல 1500 கோடி எஸ்சி மக்களுக்கு கொடுத்தான். இவனுங்க செலவு பண்ணல திரும்பி அமிச்சான். ரெண்டாவது எவ்வளவு கொடுத்தான்? 608 கோடி கொடுக்குறான். ஏன்னா செலவு பண்ணி தரேன், அவனுக்கு வாங்குறானுங்க தமிழ்நாட்டுல, பிரச்சனை இல்லை எஸ்சி எஸ்சிக்குன்னு. திருப்பி அமிச்சானா மறுபடியும் இவனுக்கு திருப்பி அமிச்சான் கொள்ளாச்சின்னு. இப்ப எவ்வளவு தெரியுமா அமிச்சுக்கிறான்? 159 கோடி. டேய் அடா பாவிகளா, ஹாஸ்டலே இல்லாத, வார்டனே இல்லாத ஹாஸ்டல் எப்படி அதிசயமா பாரு, பிள்ளைகளே இல்லாத ஹாஸ்டல், அதுக்கு பல கோடி. தாட்கோல லோனே வாங்காத டிபார்ட்மெண்ட், அது பல கோடி. என்னடா என்ன மேஜிக் காட்டுறான்டா இவன். டேய், நம்ம ஆட்சி வந்த உடனே இந்த டிபார்ட்மெண்ட்டை தூக்கிடணும், எல்லாத்தையும் ஜெனரல் ஆக்கி விட்டுரு. எஸ்சிக்கு சில அந்த கதையே எங்க வேணாம், ஏமாத்துறதான். எஸ்சி வார்டன்னுவான், நான் தான் வார்டன்னுவான், எல்லாம் திருட்டு பையன், எல்லாம் எஸ்சி மந்திரி பாரு. இதுவரை உங்களுக்கு தெரியுமா யாருன்னா? செந்தமிழ் சீமான் தமிழ்நாடு ஃபுல்லா தெரியுது, உலகம் ஃபுல்லா தெரியுது. எஸ்சி மந்திரி சொல்லுங்களேன் பார்க்கலாம், ஒரு 10 பேர் இவர் தான் நான் எதிர்க்க பார்த்தேன். திருட்டு பையன் மாதிரி மறைஞ்சுக்குவான், இங்க வரவே மாட்டான், தமிழ்நாட்டில் அவனை காமிக்கவே மாட்டாங்க. மீண்டும் நான் சந்திப்பேன், நிறைய பேசலாம்னு இருக்குது. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் பேசுகின்ற போது ஒன்னே ஒன்று தான் பதிவு பண்ணார். நான் ஏற்கனவே மீண்டும் மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன். ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, எல்லா மக்களுக்கும் யார் வேலை செய்கின்றார்களோ அந்த தலைவன் பின்னாலே செல்லுங்கள் என்றார். அதாவது தீர்க்கதரிசி, இத்தனை ஆண்டுகள் முன்னாடி ஒரு தீர்க்கதரிசி சொன்னது இங்கே நிறைவேறிக்கிறது. பாக்குறேன், ஓ மலையில பார்த்தேன்னா ஒரு அவாலின்னு ஒரு கம்பெனி 16,000 ஏக்கர் வச்சிருக்கிறான்டா நம்ம நிலத்தை. அங்க இருக்கிற பூர்வகுடி மக்கள் 1.5 சென்ட்டுக்கு போராடுறான் 10 வருஷமா. என்னடா என் மயிறு ஆச்சுங்க. ஏய் ஏய், ஒரு தாய் ஒரு தகப்பன் பிறந்த எங்களுக்கு 3 சென்ட்டுக்கு நாங்க போராடுறோம்டா பலா பற்றைகளா. நாங்க எத்தனை காலடா பொறுக்குத்துன்னு இருக்குது? எத்தனை கமிஷன், என்ன commission? Maruthamuthu commission, IAS Karuppan commission, அதெல்லாம் வேணாண்டு நான் போட்ட கமிஷனு ஒரு பையன் எடுத்து திரும்பி பார்த்திருப்பானா? இன்றைக்கு எனக்கு வந்து புது ரத்தம் பிறந்துருச்சு, நீங்கள் மீட்டு விடுவீர்கள். ஏனென்றால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார், ஏய் உன்னுடைய மேடையில ஏறிக்கின்னு உன் சாதி ஒழிப்பு பேசுறமோ நில ஒழிப்பு பேச சத்தியமா எடுக்க மாட்டான்டா. எல்லா சாதிகளும் ஒன்னா சேர்ந்து என்ன தலைவன் பேசுகிறானோ அவனால தாண்டா எடுக்க மாட்டான். அவன் தான் செந்தமிழ் சீமான். பாபா சாஹிப் அவர்கள் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிலே பேசுகின்ற பொழுது அப்ப சர்ச்சில் கேட்கிறார், you are coming from, I am coming from SC SC and minority. நான் எல்லா மக்களுக்கான தலைவன் பாபா சாஹிப் சொன்னார். அதே தான் நீ எல்லா மக்களுக்கு தலைவன் செந்தமிழ் சீமான். இனிமேல் வந்து இங்க பலிக்காது. ஏய் இங்க சாதியை பேசுறவன் திராவிடம் எங்க மயிருக்கு சமண்டா. ஏய் இனிமேல் வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் எங்க மயிருக்கு, எங்க கொட்டி போற மயிருக்கு சமண்டா. நீங்க நாங்க ஆள் இல்ல தண்டா நின்னுங்கன்னு. தமிழகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள், நாங்கள் உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.
தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்கள்.